எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பள்ளிவாசல் கஞ்சி, அதாவது ரமலான் நோன்பு கஞ்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பகல் பூரா சாப்பிடாம எம்டி ஸ்டமக்காக இருக்கிறத அதுக்கு எதமாக, வயிற்றுக்கு எதமாக என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நம்ம முஸ்லீம் சகோதரர்களுடைய முன்னோர்கள் இந்த ஒரு ரெசிபியை செய்து சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதைத்தான் செய்கிறாங்க. இது வந்து சும்மா நோன்பு திறக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நல்ல சத்தான ஆரோக்கியமான ஒரு உணவு. அதை வந்து அவங்க முஸ்லீம் சகோதர சகோதரிகள் மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லை, நம்மளும் அதை சாப்பிடலாம். பள்ளிவாசலில் போய் இந்த நோன்பு கஞ்சி வாங்கி பிற மதத்தினர்களும் சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்கும் நல்லது. இதை வந்து நம்ம வீட்டிலையே நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி எடுத்திருக்கோம். அந்த மிக்சியில் வந்து ஜீரகச்சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு அரிசி எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். இப்படியே வேக வைக்கிறனாலும் வைக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப்பு, அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி அதை குருணை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கோதுமை ரவை இருக்கும் இல்லையா, அந்த அளவு பதத்துக்கு. இப்போ ஒரு கப்பு அளவு அரிசி நம்ம எடுத்திருந்தோம். அதுக்கு கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவான பாசிப்பருப்பு எடுத்து அதையும் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அடிகனமான குக்கர் எடுத்து அதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய், இல்லைன்னா எண்ணெய், இல்லை ரெண்டும் கலந்து நாலு டீஸ்பூன் மொத்தமாக எடுத்துக்கிறோம். ஒரு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இது இல்லாமல் ஒரு பிரிஞ்சி இலை போடுறோம். அந்த பிரிஞ்சி இலையை ரெண்டாக உடச்சும் போடலாம், இல்லை அப்படியே போடுறதுனாலும் போடலாம். இது நல்லா பொரிஞ்சு வர்ற நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை தட்டி, ரெண்டு பூண்டையும் தட்டி அதோடு சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டோம். அதோட கொஞ்சம், அதாவது காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய், நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துருக்கோம். பாருங்கள், புதினாவை இதோட சேர்த்துறோம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. ரம்பா இலை கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலைக்கு பதில் ரம்ப இலை கூட சேர்த்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் அந்த ரம்ப இலையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம குருணையை அரைச்சி வச்சுருந்த அந்த சீரக சம்பா அரிசி, பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோம். இதுக்கு இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் போல் அரிசியோடு சேர்த்து அரைச்சி இதோடையே சேர்த்துடலாம். அரிசி சேர்க்கறதுக்கு முன்னால் கூட சேர்த்து வதக்கிக்கிறலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துட்டோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுறோம். அரிசி பருப்போடு நம்ம தாளித்து விட்டோம்ல, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒன்று கலந்து சேர்ந்து வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டோம். இப்போ நாலு கப்பு, எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்புனால் நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். நான் மிக்சி கழுவுன தண்ணி தான் முதல்ல ஊற்றினேன். கொஞ்சம் கலர் மாறி இருந்தது இல்லையா அது. அடுத்த மூணும் சாதாரண தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போ இதுக்கு மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி போடாமலும் செய்வாங்க, அது நம்ம இஷ்டம். ருசிக்கு தகுந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டோம். ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி ஒன்று அல்லது ரெண்டு விசில் விட்டால் போதும். ஏன்னா இது நம்ம அரிசி இல்லை, குருணை தான் வச்சுருக்கோம். மிக்சியில் அரைச்சி தானே வச்சோம். அதனால கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று அல்லது ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த நேரத்தில் ஒரு சின்ன மூடி தேங்காயை எடுத்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அந்த தேங்காய் பால் இருக்குது. ஒரு சிலர் வந்து தேங்காயை அரைச்சி போடுவாங்க. நம்ம வந்து பால் எடுத்துறோம். நம்மளுடைய விருப்பம்தான், எப்படினாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து பால் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், குக்கரில் விசில் வந்துருச்சு. ரெண்டாவது விசில் வந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் இறங்கினோடனே திறக்கிறேன். நல்லா நல்லா கஞ்சி சூப்பராக மணத்தோடு இருக்குது. நல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா ஒரு தடவை குழைய கிண்டி விட்டுட்டு எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கிறணும். இது ரொம்ப கெட்டியாக இருந்ததுனாக்க மிக்சி கழுவுனதையும் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கே நீங்கள் வந்து கொஞ்சம் வெந்நீரோ இல்லை மிதமான சூட்டுலேயோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விடுறோம். ஒன்று போல் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. தேவைப்பட்டால் கொஞ்சம் சூடு தண்ணி ஊற்றி, சுடுற தண்ணியை ஊற்றி, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, அதை ஊற்றி கொஞ்சம் நம்ம நெகுத்துக்கிறோன்னா நெகுத்துக்கிறலாம். இப்போ உப்பு கா எல்லாம் காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் குறையா இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். கடைசியாக பச்சை கொத்தமல்லி மட்டும் இதில் வாசனைக்காக நம்ம சேர்க்கணும். இப்போ நோன்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்ப சத்தான கஞ்சி. ரா பகல் பூரா சாப்பிடாம இருந்தவங்க இந்த கஞ்சி குடித்த உடனேயே அவங்களுக்கு நல்ல தெம்பு தர்றதை நம்மவே கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க தான் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்மளும் செய்து குடிக்கலாம். தேவைப்பட்டவங்க பள்ளிவாசலில் போய் நம்மளும் வாங்கிக்கிறலாம். வீட்டில் செய்து இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிச்சயமாக அடுத்தாப்புலேயும் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ ருசியான ஒரு ஆரோக்கியமான ஒரு கஞ்சி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.